படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
செம்மையா இருக்குங்களா?
செம்ம.
thalaivar thalaivar தான் சூப்பரா இருக்கு. செம பக்கா மாஸ் மாஸ் அதிருது.
வெறும் போஸ்டரியா மூணு மணி நேரம் பார்க்கலாம்.
ஒரே வெடி சத்தம் செம கலக்கல.
படம் எப்படி இருக்கு?
Super super super.
Unexpected scene தான், செம்ம.
கிளைமேக்ஸ்
மரண மாஸ் பண்ணிட்டாரு தலைவர்.
மரண மாஸ் கல கலக்கிறாரு.
சிம்ரன் எப்படி பண்ணிருக்காங்க?
ஐயோ, சிம்ரன் ஃபேன் நானு. செம்ம சூப்பரா பண்ணிருக்காங்க. நான் சின்ன
ஓகே, த்ரிஷா இல்ல எப்படி காட்டிருக்காங்க? கொஞ்சம் தான் காட்டிருக்காங்க.
கொஞ்ச நேரம் தான் காட்டியிருக்காங்க.
ஆ,
சூப்பரா இருந்துச்சு.
என்ன சூப்பரா இருந்துச்சு?
மரண மாஸ்.
படம்.
மரண மாசா? தலைவர் எப்படி பண்ணிருக்காரு?
ஆமா.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
செம்மையா இருக்குங்களா?
செம்ம.
thalaivar thalaivar தான் சூப்பரா இருக்கு. செம பக்கா மாஸ் மாஸ் அதிருது.
வெறும் போஸ்டரியா மூணு மணி நேரம் பார்க்கலாம்.
எப்படி இருக்காது? தலைவர் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா இருக்கு.
இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணா.
மேம் படம் நல்லா இருக்கா? படம் எப்படி இருக்கு ப்ரோ? படம் எப்படி இருக்கு?
பிரமாதமா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பர் ஸ்டார்னா எப்பயுமே சூப்பர் தான்.
மேம் படம் எப்படி இருக்கு?
செமையா இருக்கு.
மரண மாசு. இல்ல விசுவாசம் கேட்டிருக்காங்க.
இல்ல இல்ல
விசுவாசம் கேட்கல. அதுக்கு அப்படி சொல்றீங்க. ஒரே வார்த்தை மாஸ்.
படம் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு படம்.
சூப்பரா இருக்கு.
செம்ம செம்மையா இருக்கு. செமையா காட்டியிருக்காங்க. அவர் அந்த எங்க மதுரை ஸ்டைல மீசை வச்சு வந்து செமையா இருக்கு. சூப்பர். சிம்ரன் சொல்றது சூப்பர். எல்லாமே செமையா, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. செமையா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆ அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கடைசியா ரொம்ப ஹாப்பியாக பார்த்தேன்.
அண்ணாமலை, பாஷா, படையப்பா இதோட இந்த மாதிரி அப்படியே மாசா காமிச்சிட்டாங்க. கார்த்திக் சுப்புராஜ் காமிச்சிட்டாரு.
சுப்புராஜ் வேற level.
நாங்களும் அந்த மாதிரி தான் இருக்கிறோம். விஜய் சேதுபதி கீழ்ச்சிட்டாரு.
எத்தனை பேர் நடிச்சாலும் ரஜினி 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 தான் சூப்பர் ஸ்டார். அவர் மாதிரி இனிமே யாரும் வரமாட்டாங்க. சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான்.
எவ்வளோ படம் வரும், எவ்வளோ படம் போகும்னு தெரியாது. ஆனால் ரஜினி சார் படம் மாரி இதுவுமே பார்க்கவே முடியாது, வரவும் முடியாது. அவ்வளோ மாசு செம்மையாக பண்ணியிருக்காரு ரஜினி சார்.
செம்மையா இருக்குண்ணா. சும்மா மஜாவா இருக்குண்ணா.
செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்கு. செம்மையா பண்ணிருக்காங்க. சான்ஸே இல்லை. நல்லா பண்ணிருக்காங்க. நல்லா பண்ணிருக்காங்க. சூப்பரா காட்டியிருக்காங்க.
ஆ சூப்பர்.
சிம்ரன் மேம் பண்ணிருக்காங்க. சிம்ரன் மேம் பண்ணிருக்காங்க, எப்படி இருக்கு?
சிம்ரன் மேம் ஆஸ் யூஷுவல் எப்பவுமே கலக்கிட்டாங்க.
தலைவர் கலையிருக்காரா?
மரண mass.
Karthik Subbaraj எப்படி பண்ணிருக்காரு படத்தை?
A class mass, overall mass.
Overall mass. Vijay Sethupathi எப்படி பண்ணிருக்காரு படத்தை?
விஜய் சேதுபதி ஆஸ் யூஷுவல் அவரோட சேனல்ல கலக்கியிருக்காங்க.
படம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
தலைவர் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா இருக்கு.
நைன்டிஸ்ல பார்த்தா மாதிரி இருக்கா தலைவரை?
பழைய காலத்துல இருபத்தஞ்சு வருஷம் முன்ன பார்த்த தலைவரை இப்போ பார்க்குறோம். ஓகே, ரொம்ப
சிம்ரன் மேம் எப்படி பண்ணிருக்காங்க? சிம்ரன் மேம் எப்படி பண்ணிருக்காங்க? சிம்ரன்
அவ்வளோ ஒன்றும் இல்லை, சிம்ரன் பரவாயில்ல, இருந்தாலும் விஜய் சேதுபதி சூப்பர் சார், ரொம்ப சூப்பர்.
சூப்பர்.
மரண மாசல, மரண மாசல.
ஆ, ரொம்ப மாசம் படம்.
சூப்பர்.
சிம்ரன் மேம் எப்படி பண்ணிருக்காங்க படத்துல? சிம்ரன் மேம் எப்படி பண்ணிருக்காங்க?
அவங்க she is coming back now.
Vijay Sethupathi எப்படி பண்ணிருக்காரு?
மாஸ் எப்பவும் போல.
கார்த்திக் சுப்புராஜ் இந்த படம் நெக்ஸ்ட்
As usual best.
Ma'am படம் எப்படி இருக்கு? இன்னும் பார்க்கவே இல்லை. மேம் படம் எப்படி இருக்கு? இன்னும் பார்க்கவே இல்லை. மேம் படம் எப்படி இருக்கு? இன்னும் பார்க்கவே இல்லை. மேம் படம் எப்படி இருக்கு? இன்னும் பார்க்கவே இல்லை.